நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு.
வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு.
அது அல்லாஹ் ஒருவனின் முழு பொறுப்பு.
அது அல்லாஹ் ஒருவனின் முழு பொறுப்பு.
இறைவன் நிலத்தை திருடாதே.
இறைவன் நிலத்தை திருடாதே.
இம்மை நிலையென நினைக்காதே.
இம்மை நிலையை நினைக்காதே.
அப்பன் சொத்தோ தாத்தன் சொத்தோ.
அப்பன் சொத்தோ தாத்தன் சொத்தோ.
அள்ளி நாங்கள் கொடுப்பதற்கு.
அள்ளி நாங்கள் கொடுப்பதற்கு.
இறைவன் பெயரால் இருக்கும் இடத்தை.
இறைவன் பெயரால் இருக்கும் இடத்தை.
இம்மி அளவும் தரமாட்டோம்.
இம்மி அளவும் தரமாட்டோம்.
மண்ணை நாங்கள் நம்பவில்லை.
மண்ணை நாங்கள் நம்பவில்லை.
மன்னரை வாழ்வை நம்புகிறோம்.
மன்னரை வாழ்வை நம்புகிறோம்.
மனிதனை மதமாய் பார்க்காதே.
மனிதனை மதமாய் பார்க்காதே.
சிறுபான்மை இனத்தை நசுக்காதே.
சிறுபான்மை இனத்தை நசுக்காதே.
முன்னோர் கொடுத்த மண்ணை திருடி.
முன்னோர் கொடுத்த மண்ணை திருடி.
உன் முடிவை தேடிக் கொள்ளாதே.
உன் முடிவை தேடிக் கொள்ளாதே.
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்.
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்.
பாவம் வந்து சேருமடா.
பாவம் வந்து சேருமடா.
அல்லாஹ் படைத்தான், அவனே கொடுத்தான்.
அல்லாஹ் படைத்தான், அவனே கொடுத்தான்.
அவனிடம் எடுக்க நினைக்காதே.
அவனிடம் எடுக்க நினைக்காதே.
அழிவை தேடிக் கொள்ளாதே.
அழிவை தேடிக் கொள்ளாதே.
மண்ணை மண்ணாய் பார்க்கின்றோம்.
மண்ணை மண்ணாய் பார்க்கின்றோம்.
மண்ணை பணமாய் பார்க்காதே.
மண்ணை பணமாய் பார்க்காதே.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு.
எங்களை கட்டம் கட்ட நினைக்காதே.
எங்களை கட்டம் கட்ட நினைக்காதே.
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்.
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்.
உன் சூழ்ச்சியை இறைவன் உடைப்பானே.
உன் சூழ்ச்சியை இறைவன் உடைப்பானே.
யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
யாரிடம் எடுக்க நிற்கின்றாய்?
தீயிடம் பங்கு கேட்கின்றாய்.
தீயிடம் பங்கை கேட்கின்றாய்.
இறைப்பணிக்கான நன்கொடையை.
இறைவனுக்கான நன்கொடையை.
இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
கொடுத்தவனுக்கே அதை வாங்க.
கொடுத்தவனுக்கே அதை வாங்க.
உரிமை இல்லை என்னும் போது.
உரிமை இல்லை எனும்போது.
உன் கொடுங்கோல் ஆட்சி வாங்கிடுமா?
உன் கொடுங்கோல் ஆட்சி வாங்கிவிடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டுடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டுவிடுமா?
அல்லாஹ் இடத்தை அபகரிக்க.
அல்லாஹ் இடத்தை அபகரிக்க.
அநியாயக்காரன் கிளம்பி விட்டான்.
அநியாயக்காரன் கிளம்பிவிட்டான்.
அதை தடுக்க வக்கின்றி.
அதனை தடுக்க வைக்கின்றே.
அரசும் கிளம்பி வருகிறதா?
அரசும் கிளம்பி வருகிறதா?
கொள்கை கூட்டம் எங்களிடம்.
கொள்கை கூட்டம் எங்களிடம்.
உன் கோழை கூட்டம் என்ன செய்யும்?
உன் கோழை கூட்டம் என்ன செய்யும்?
அகத்தில் இறைவன் இருப்பதனால்.
அகத்தில் இறைவன் இருப்பதனால்.
புறத்தில் எமக்கு பயமில்லை.
புறத்தில் எமக்கு பயமில்லை.
கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன்.
கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன்.
எங்களை படைத்த இறைவனடா.
எங்களை படைத்த இறைவனடா.
ஆட்சியும் அவனே, சாட்சியும் அவனே.
ஆட்சியும் அவனே, சாட்சியும் அவனே.
உன் காட்சியை மாற்றி வைப்பானே.
உன் காட்சியை மாற்றி வைப்பானே.
மீட்சியும் அவனே, மிகைத்தவன் அவனே.
மீட்சியும் அவனே, மிகைத்தவன் அவனே.
உன் சூழ்ச்சியை அவனே உடைப்பானே.
உன் சூழ்ச்சியை அவனே உடைப்பானே.
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!